துணை இருக்காருன்னு பேசு அப்படின்னாங்க. சுச்சுவேஷன் சாங் மாதிரி என்னோட சுச்சுவேஷன் தலைப்பு அது. 1 month back, last month ஃபுல்லாக உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலைஸ்டு, ரொம்ப ஹெல்த் டவுனாக இருந்து மீண்டு வந்திருக்கேன். பெருமான் துணை இருக்கார், காத்து இருக்கார். அந்த நன்றியோட பேச போறேன். பெருமான் துணை இருக்கிறார். உள்ளும் புறமும் வள்ளல் துணை இருக்க வாட்டமே. பெருமான் நம்மை காக்கிறார், துணை இருக்கிறார் என்பதை நாம் பல சந்தர்ப்பங்களில் நிகழ்வுகளில் முழுமையாய் உணர்ந்திருப்போம். எப்பொழுதெல்லாம் இறைவன் நமக்கு துணையாக இருந்து காக்கிறார், நாம நினைச்சுக்கிறோம் கஷ்டம், துயர், பிணி, நோய் வரும்போதுதான் நம்ம அப்பதானே வேண்டிக்கிறோம் இறைவன் துணை வேண்டும் என்று. அவ்வளவுதானா? பெருமான் அகவல்ல சொல்றார், அருளல்லாத அணுவும் அசைந்திடாத அதனால் அருள் நலம் பரவுக என்று அறைந்தமை சிவமேன்னு சொல்றார். இறைவன் அருள் இல்லாம ஒண்ணும் அசைய கூட முடியாது. அன்பாடு திருப்பொதுவில் ஆடுகின்ற அரசே நின்னடிமேலானை என்பாடு ஒன்றும் இல்லை, என்னால் துரும்பும் அசைத்திடுதற்கு முடியாது பொன்பாடு எவ்விதத்தானும் புரிந்து கொண்டு நீதானே புறத்தல் வேண்டும், உன்பாடு நான் உரைத்தேன் நீ இனி சும்மா இருக்க ஒண்ணாதண்ணா. ஐயா பாடுறார், என்பாடு ஒண்ணும் இல்லை, என்னால ஒரு துரும்பு கூட அசைக்க முடியாது. பெருமான் துணை இருக்காருன்னு நான் இங்க பேசுறத கூட அவர் உத்தரவும் அவருடைய துணையும் இருந்தால்தான் பேச முடியும். பாட்டுவித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த ஊனை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறக்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காதென்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சிறியேனால் ஆவதென்னே, என்னால் ஆவதொன்றும் உனக்கில்லை எனினும் என் தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்குண்மை உரைத்தருளே. இறைவன் அருள் இல்லாம ஒண்ணுமே இல்லை. இங்கே நமக்கெல்லாம் இறைவன் நம் பெருமான் தான். அவர் இல்லாமல் நமக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கஷ்டம் துயர் வரும்போது நாம் காப்பாத்துன்னு வேண்டுகிறோம். நாம் வேண்டிக் கொள்ளாமலே இறைவன் நம்மை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார் என்கிறார் பெருமான். நாம் ஏதும் அறியாத ஆன்மாவா இருந்த காலத்திலேயே நம்மை இறைவன் காப்பதாக பெருமான் சொல்கிறார். உரைநடை தந்தையின் சுக்கிலத்திலிருந்து தாயின் கர்ப்பத்தில் சேரும் வரையிலும், சேர்ந்த பிறகிலும் அந்த இரும்பிலும் கடினமான, நம்மளாம் ஏதோ சதா பிண்டம் தோல் ரத்தம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். தாயின் கர்ப்பப்பை இரும்பிலும் கடினமா இருக்குன்னு ஐயா எழுதுற. அந்த இரும்பிலும் கடினமான தாயின் கர்ப்பப்பையில் இருட்டாலும் வெப்பத்தாலும் பெரும் சப்தங்களாலும் பசியாலும் வருந்தி களைத்த போதெல்லாம் அங்க இறைவன் துணை இருந்து உடனிருந்து காத்ததாக பெருமான் சொல்ற. நமக்கெல்லாம் கர்ப்பத்துல இருக்கும்போது என்ன நடந்தது எதுவும் நமக்கு தெரியாது. ஆனா பெருமான் கர்ப்பத்துல இருக்கும்போது இறைவன் எப்படியெல்லாம் காப்பான்னு சொல்ற. அறிவு விளங்காத அந்த நிலையிலேயே இறைவன் காத்திருக்க பிறந்து வளர்ந்து இறைவனை பற்றிய உண்மைகள் உணர்ந்து அதை நமக்கு உணர்த்திய பெருமானையே இறைவனாக வணங்கும் போது அந்த கடவுள் நிலையறிந்து அமயமான பெருமான் எக்காலமும் எந்நேரமும் நமக்கு துணை இருந்து காப்பார் என்பது ஆணித்தரமான உண்மை. பெருமான் துணை இருக்கிறார். எப்படி நம்புறது? இங்கு என்னை போன்ற சிலர் பிறந்தது முதல் பெருமானை வணங்குவோர்களாக இருக்கும். சிலர் பிறரால் உணர்த்தப்பட்டு அறியப்பட்டு அந்த மாதிரி வந்தவங்க, பாதியில வந்தவங்களா இருக்கலாம். ஆனால் இந்த சன்மார்க்க கூட்டத்தில் நாம் சேர்ந்திருப்பதே பெருமான் நம்மை தேர்ந்தெடுத்து ஆட்கொண்டதால் தான் நாம் எல்லாம் சன்மார்க்கம் சார்ந்திருக்கிறோம். இன்னும் எப்படி நம்புறது? பெருமானே சொன்னா நம்புவோமா? எல்லாம் பெருமான் வார்த்தைகள் தான். எல்லாருக்கும் கடையாகி இருந்தேனுக்கு அருள் புரிந்தே எல்லாருக்கும் துணையாகி இருக்க வைத்தாய் எம்பெருமான், எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்றாய், இவ்வண்ணம் எல்லாருக்கும் செய்யாமை யாது குறித்து இசை எனக்கே. எல்லாருக்கும் துணையா இருக்க வைத்தாய். பிறவி ஞானியா இருந்த போதும் இறைவன் முன் பெருமான் எப்பவும் தன்னை தாழ்த்தி தான் சொல்லிப்பாங்க. அதுதான் அவரோட வாழ்க்கை. எல்லாருக்கும் கடையா இருந்த எனக்கு அருள் புரிந்து எல்லாருக்கும் துணையா இருக்க வைத்தாய் எம்பெருமான் என்று நம் பெருமான் பாடுறார். எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்றாய், எனக்கு செய்தது போல் ஏன் எல்லாருக்கும் செய்யலைன்னு கேட்கிறார். இதை அகப்பொருளாகவும் எடுத்துக்கலாம், மேலோட்டமா புறப்பொருளாகவும் பார்க்கலாம். அன்று இறைவனிடம் கேட்டவர் ஏன் எல்லாருக்கும் இது மாதிரி செய்யலைன்னு கேட்கிறார். அன்று இறைவனிடம் கேட்டவர் இன்று இறைவனாகவே விளங்கும் போது அந்த இறைவன் தராததை பெருமானே தந்துவிட மாட்டாரா? தரலையே. ஏன் தரல? முதலில் இறைவனிடம் கேள்வியாய் கேட்டவர் அதற்கான பதிலை அவரே பின்னாளில் சொல்கிறார். திருக்கதவம் திருக்காப்பிட்டுவதற்கு முந்தின நாள் இரவில் மக்களை பார்த்து சொல்றாரு, இதுகாரும் என்னோடு நீங்கள் பழகியும் சன்மார்க்க ஒழுக்கம் இன்னதென்று தெரிந்து கொள்ளவில்லை. யாதெனில் இங்கிருக்கின்ற ஒன்றையும் பொருளாக கொள்ளாதீர்கள். எல்லா பற்றுகளுக்கும் காரணமான ஆச்சார வகைகளை விட்டு தலைவனையே தொழுவீர்கள் என்ற திருவார்த்தை தலைவனை தொழுவதே தொழிலாக உடையது கடமை. நாம் தலைவனாக பெருமானை தொழுது வணங்குவதோடு பெருமான் சொன்னது போல் சன்மார்க்க ஒழுக்க நெறிகளில் நின்று அதிதீவிர விருப்ப முயற்சி செய்தால் அந்த இறைவன் செய்யாததை பெருமான் செய்வார். துணை இருந்து நம்மை ஏற்றி விடுவார். முயற்சி திருவினையாகும். முயற்சி செய்துவிட்டு பெருமான் கிட்ட கேட்கணும். கேளா குறையே குறை, ஆயா கொடியேனுக்கு அன்புடையாய் நீ இங்கு அருள் ஈயா குறையே இலை கண்டாய், மாயார்க்கும் விள்ளாத திருவடிக்கீழ் விண்ணப்பம் யான் செய்து கொள்ளா குறையே குறை அப்படின்னு ஐயா பாடுறாங்க. எல்லாவற்றையும் பேரின்ப சித்தி பெருவாழ்விற்கான பிரார்த்தனை மட்டும் என்று கொள்ளக்கூடாது. நாம் அனைவரும் இன்னும் சம்சார சாகரத்தில் இந்த சமூக சமுதாயம் சார்ந்த வாழ்க்கையில் தான் உழன்று கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆதி முதல் அந்தம் வரை அனைத்திற்கும் பெருமான் துணை வேண்டும். துணை இருக்கார்னா என்ன? நம்ம செய்ய வேண்டிய வேலை, முயற்சி எல்லாத்தையும் இறைவனே செஞ்சுடுவார்னு அர்த்தமா? அப்படி அல்ல. நம் உழைப்பில் முயற்சியில் வழிகாட்டுதல், தொய்வடையும் போது தாங்கி ஏற்றிவிடல் என்பதுதான் துணை இருக்கிறது. திருவருட்பாவில் உரைநடை பகுதியில் வள்ளல் பெருமான் உபதேச குறிப்புகளில் கவலை என்ற ஒரு தலைப்பில் பெருமான் இப்படி சொல்றார். கவலை கூடாது, உள்ளும் புறமும் ஒரு துணையாக வள்ளல் இருப்பதால் வாட்டம் அடைவதற்கு காரணமே இல்லை. ஆனா நம்ம அப்படியா இருக்கோம்? நமக்கு கவலை கொள்ள தனியா காரணமே வேணாம். சின்ன குழந்தை இருக்குல்ல, அது என்ன பண்ணும்? அப்படி படுக்க வச்சிருந்தோம்னா அது கையாலே அது தலைமுடியை பிடிச்சிட்டு வீ வீ வீன்னு அழும், கத்தும். அந்த தலைமுடி அது கையை விட்டுட்டா வலி போயிடுங்கிறது அதுக்கு தெரியாது. நாமும் அப்படித்தான் கஷ்டங்களை துயரை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு இருப்போம். அது நடந்து முடிஞ்சு போச்சு, இதுவும் கடந்து போகும்னா எப்போ அது நடந்து முடிஞ்சு போயிருக்கும். ஆனா அந்த எண்ணங்களை நினைவுகளை ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு மனசுல எண்ணி எண்ணி அதுலேயே உழன்று கொண்டிருப்போம். இல்லைன்னா அடுத்து என்ன ஆகுமோன்னு ஒரு கற்பனை பயத்திலேயே இருப்போம். பெருமான் சொல்கிறார், பயம் பூஜ்ஜியம். நடந்தது நடக்க போறது எல்லாத்துக்கும் ஒரு யோசனை, ஒரு கவலை, ஒரு பயம். சின்ன சின்ன விஷயங்களில் ஆரம்பித்து மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியுமா முடியாதா என்பது வரைக்கும் ஐயம், கவலை. இந்த கவலையும் பயமும் வரும்போது ஒரு துணை வேண்டி இருக்கு. அந்த துணை எல்லா வல்லபமும் எல்லா ஆற்றலும் பெற்ற துணையா இருந்துட்டா அந்த பயம் வரும்போது பெருமான் துணை இருக்காரு, அவர் பார்த்து பார்த்து தோணும் போது ஒரு தைரியமும் நம்பிக்கையும் வரும், மனசு லேசாயிடும்.
பெருமான் அப்படிதானே துணை இருக்கார். ஆனா அவர் துணையும் பாதுகாப்பும் நமக்கு இருக்கணும்னா நாம அவரை நெருங்கி அவர் திருவடியே கதின்னு இருக்கணும். சரணாகதி. நம்ம மனசுல பெருமான் தான் நமக்கு எல்லாம் என்ற உறுதியும் நம்பிக்கையும் இருக்கணும். ஓர் துணையின் பொன்னடி என்று உண்ணுகின்றேன், உன்னையன்றி யார் துணையும் வேண்டேன் என் ஐயாவே அப்படின்ற பெருமான் வரிகள் போல நாமும் உறுதியா இருக்கணும். இறுக பிடித்து கொண்டேன் பதத்தை இனி நான் விடுவேனோ, எந்தாய் பாதம் பிடித்த கையால் வேறு தொடுவேனோன்னு பெருமான் மேல பக்தி கொண்டு வைராக்கியமா இருக்கணும். பெருமான் பாடுறார், ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும், உன்னாடி உயிர்களோரும் துயர் தவிர்த்தல் வேண்டும், எச்சார்பும் ஆகி உயிர் இதம் புரிதல் வேண்டும், என எடுத்தார் தமக்கெல்லாம் இன்பு தரல் வேண்டும், என எடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும், எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். யாருக்கு வரும் இந்த மனசு? எல்லாம் செய் வல்ல திறன் எனக்களித்தல் வேண்டும்னு கேட்டாரு. இறைவனும் உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்கன்னு பெருமானுக்கு அருள் கொடுத்துட்டார். பெருமானே இப்போ தெய்வமா இறைவனா கடவுளா விளங்குறார். என எடுத்தார் சுகம் வாய்ந்திடல் வேண்டும். இது பெருமானோட வார்த்தைகள். அப்படின்னா என்ன? என எடுத்தார் வந்து நம்ம கிட்ட கேட்கிறவங்க ஏதோ கேட்டாங்க நாமும் கொடுத்துட்டோம்னு இல்ல, கொடுக்கப்பட்டது அவங்களுக்கு சுகத்தை, நிம்மதியை, திருப்தியை தரணும், நிறைவை தரணும். ஒரு கதை. அர்ஜுனன் வந்து கண்ணன் கிட்ட கேட்கிறான், தர்மரும் தானம் பண்றாரு, கர்ணனும் தானம் பண்றான், ஆனா ஏன் கர்ணனுக்கு மட்டும் புகழ் அதிகமா இருக்கு? உடனே கண்ணன் சொல்றா, நீ வா நான் உனக்கு காட்டுறேன்னு மாறு வேஷம் போட்டுட்டு பிராமணர்கள் மாதிரி வேஷம் போட்டுட்டு முதல்ல தர்மர் கிட்ட போய் கேட்கறாங்க, நாங்க யாகம் வளர்க்கணும், சந்தன கட்டை கொடுங்கன்னு. தர்மர் என்ன பண்றாரு, வேலையாட்களை அனுப்பிச்சு ஊர்ல போய் சந்தன கட்டை எடுத்துன்னு வர சொல்றார். எடுத்துன்னு வந்தாங்க, கொடுத்துட்டாரு, போயிட்டார். மழை காலம், சந்தன கட்டை மொத்தம் ஈரம், அதை வச்சு எப்படி யாகம் பண்ண முடியும்? சரி வா அடுத்து நம்ம கர்ணன் கிட்ட போலான்னு கண்ணன் அர்ஜுனனை கூட்டிட்டு போறாரு. அங்க போயிட்டு இந்த மாதிரி நாங்க யாகம் வளர்க்கணும், சந்தன கட்டை. ஐயோ மழை காலமா இருக்கு, வெளியில மரம் சந்தன மரம் ஈரமா இருக்கும், நான் உங்களுக்கு அரண்மனையில இருந்தே தரேன்னு சொல்லி அரண்மனையில இருக்க கதவு சந்தனத்தை மரத்தால் ஆன கதவு ஜன்னல் எல்லாத்தையும் உடைச்சு பேர்த்து எடுத்து கொடுத்துடுறாங்க. இதுல என்னன்னா அவரும் கொடுத்தார் சந்தன மரக்கட்டை, இவனும் கொடுத்தான். ஆனா எதுல நன்மை பயக்குது? இந்த வித்தியாசம். என்னை எடுத்தா சுகம் வாய்ந்திடல் வேண்டும். இப்போ இவங்க வந்து பெருமாள் என்னை எடுத்தா சுகம், இவங்க ரெண்டு பேரும் நேர்ல வந்து கேட்டவங்களுக்கு தான் செஞ்சாங்க. ஆனா பெருமான் மேல ஒரு படி மேல போறார். கடலூர்ல அப்பாசாமி பிள்ளை இருக்கார். அவர் மனைவி ரொம்ப நோய், என்ன வைத்தியம் பார்த்தும் தீரல, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு கடலூர்ல இருந்து பெருமானை நினைக்கிறார். மனசு கலங்கி பெருமானை நினைக்கிறார், ஐயோ பெருமானே. கடலூர்ல பெருமான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வேண்டிக்கிட்டு மனசு கலங்கி வேண்டி நின்று அடுத்த நேரம் பெருமான் கடலூர்ல அவர் வீட்டு வாசல்ல நிற்கிறார்.
போய் திருநீர் கொடுத்து அந்த பையனோட நோயை குணப்படுத்திட்டாரு. மறுநாள் அப்பாசாமி பிள்ளை கடவுள் வடலூருக்கு வராரு. இதை பத்தி எதுவும் சொல்லாதேன்றாங்க ஐயா. ஆனா அப்புறமா விசாரிக்கும் போது பெருமான் வடலூரில் இருந்தும் கடலூரிலும் இரு நேரத்தில் ஒருவர் இரு இடத்தில் இருந்து என்னை எடுத்தா சுகம் வாய்ந்திடல் வேண்டும். அங்க போய் அந்த பையனோட நோயை குணப்படுத்தினாரு. இங்க வடலூர்ல பெருமான் கிட்ட பிரசங்கம் கேட்டுட்டு இருந்தவங்களும் பெருமான் அடுத்தவங்க தானே. இங்க இவங்க இங்க அடுத்தவங்களுக்கும் சுகம், இரு இரு அங்க போறேன்னு விட்டுட்டு போகல. இங்க இருந்தவங்களுக்கும் என்னை எடுத்தா சுகம் வாய்ந்திடல் வேண்டும். நினைச்சாலே நினைச்ச இடத்துல இதுதான் செய்வன திருந்த செய்யணுங்க. உதவி பெறுபவர்கள் சுகப்படணும் இல்லையா? இங்க பெருமான் என்ன பண்றார்? பேருபதேசத்துல இன்னொன்னு சொல்றார். இப்போது என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கு அப்பாலும் கடந்திருக்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்தருள் அருட்பெரும் ஜோதின்னு சொன்னார்ல, அன்று சொன்னார். இன்று எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்தும் இறைவனாக வள்ளல் பெருமான் இருக்கிறார். நேர்ல வந்து கேட்டாதான் தருவேன் இல்ல, பெருமானை நினைத்தாலே போதும். அதற்கு நாம் அவர்கிட்ட முழுசா சரணடைஞ்சு இருக்கணும். அப்படி இருந்துட்டா பெருமான் நம்மையும் தாயாய் தந்தையாய் இருந்து காப்பார். நான் இந்த இடத்துல தாயாகி தந்தைமார் பாடலாம்னு நினைச்சா மாமா டைம் இல்லைன்னாங்க, அதனால இந்த பாட்டு ஸ்கிப்பு. சிற்சபையில் ஆடும் தெய்வத்தை நாம் அனுபவத்தில் தரிசிக்கும் வரை தவம் செஞ்சு நாமும் அடையிறவர். எல்லா செயல்களுக்கும் ஒரு துணை வேண்டும். அந்த துணை அந்த இறைவனாகவே விளங்கும் பெருமான் அவர்தான் நமக்கு. என்னதான் இறைவன் தாயா தந்தையா இருந்தாலும் நம் வினை பயன் தாக்கும் போது மறுபடியும் எல்லாத்தையும் மறந்து தளர்ந்து போகிறோம், பயம் வருது. பெருமான் அங்கு நம்பிக்கை கொள்ளும்படி தைரியம் சொல்றார். அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே, வஞ்சமிலா நாம் வருந்திடில் அப்போதே அஞ்சல் என்பார் இதோ அம்பலத்திருக்கின்றார். மண்ணில் நமையாண்ட வள்ளலார் நம்முடைய அண்ணல் இதோ திரு அம்பலத்திருக்கின்றார். யாரு பெருமான் எந்த வள்ளலார பாடினாருன்னு தெரியல, நமக்கு பொருத்தமா மண்ணில் நம்மை ஆளும் வள்ளலார் இதோ அம்பலத்திருக்கின்றார். இந்த வரிகளை பாடி மனசுக்கு தைரியம் சொல்லிக்கணும். பெருமான் இருக்கிறார், இதோ இருக்கிறார். அப்படியா பெருமான் இருக்கிறாரா? என்னையும் காப்பாத்துவாரா? எப்பவும் அவநம்பிக்கை. அவரை காப்பாத்துவாரா, என்ன காப்பாத்துவாரா? அப்பா கூட இருக்கார், என் கூட இருப்பாரா? கைவிட மாட்டான் என் ஊதூது சங்கே, கனக சபையான் என் ஊதூது சங்கே, எல்லாம் செய் வல்லான் என் ஊதூது சங்கே. பெருமான் எல்லாம் செய் வல்லான், எல்லாருக்கும் நல்லான் என் ஊதூது சங்கே. அப்பாவுக்கும் செய்வார், நமக்கும் செய்வார். எல்லாம் உடையான் என் ஊதூது சங்கே, எல்லாமும் ஆனான் என் ஊதூது சங்கே. இந்த வரிதான் ரொம்ப முக்கியம். கருணா நிதியன் என் ஊதூது சங்கே, கடவுள் அவனே என் ஊதூது சங்கே.
கடவுள் அவனே, அது பெருமானே என்ற உறுதியோடு பெருமான் துணை இருக்கார், காப்பார் என்ற அழுத்தமான நம்பிக்கை வேணும். பெருமானை நினைப்பதும் பூஜிப்பதும் வணங்குவதும் அவரை அண்டி இருப்பதும் அவரே கதி என்று சரணாகதி அடைந்து இருப்பதும் தான் நம் வேலை. மற்றபடி துணையா இருந்து காப்பாத்துறது பெருமானோட கடமை. பெருமான் எப்படி நமக்கு துணை இருந்து காக்கிறான்னு ஒரு அடிகளார் ஒருத்தர் எழுதுறார். வாராத வல்வினை நோய் வந்தாலும் வன்மையோடு சேராத பாவமெல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்றார் சொன்னார் எங்கள் அருட்பிரகாச பெருமான் பேர் சொன்னால் போமே பிணின்னு. பேர் சொன்னாலே பிணி போகுமா? நம்ம மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஐயோ நான் ஐயா பேர்லாம் சொல்ல மாட்டேன், இல்லைன்னா ஐயான்னு சொல்லுவேன், பெருமான் சொல்லுவேன், ஐயா பேர் சொல்ல மாட்டேன். பெருமான் கிட்ட இருந்து ரொம்ப, ரொம்ப தள்ளி இருக்காங்களோன்னு தோணும். நீ என் அப்பன் அல்லவா, நினக்கு இன்னும் சொல்லவா, தாய் மிக்க நல்லவா, சர்வ சித்தி வல்லவா. இது பெருமான் பாடினது இறைவன் கிட்ட. நீ என் அப்பன் அல்லவா. அங்க வந்து பெருமான் வந்து இறைவன் ரொம்ப மரியாதை, நீங்கள் என் அப்பர் அல்லவா, தங்களுக்கு இன்னும் சொல்லவான்னு பாடியிருந்தாருன்னா அந்த அந்யோன்யம், தெய்வத்தோட அந்யோன்யம் இருக்காது. அப்போ தெய்வத்துக்கிட்ட அந்யோன்யமா இருக்கணும்னா திருநாமத்தை சொல்றதுல தப்பில்லை. வந்து கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு ரொம்ப சில பல வருஷங்கள் முன்னாடி ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ வந்து மைண்ட் டிப்ரெஷன் வரைக்கும் போயிட்டேன். எங்க அப்பா தான் துணை இருந்து காப்பாத்துனாங்க. திடீர்னு ஐயோ ஐயோன்னு அழுவேன். அழும்போது ஐயோ ஐயோன்னு அழாத, ஐயா ஐயான்னு அழு, ராமலிங்கம் ராமலிங்கம்னு சொல்லுன்னு ஐயா பேரை சொல்ல சொல்லி என்னை தேற்றி விட்டு அந்த டிப்ரெஷன்ல இருந்து மீண்டு திரும்பவும் நான் நல்ல நிலையில இருக்கேன். பெருமான் துணை பத்தி தானே பேசணும், அப்பா பத்தி ஏன் பேசுறேன்னா, பெருமான் தோன்றும் துணையா இருந்தால் திருநீர் தந்து காப்பார். இப்ப அந்த திருநீராய் எங்களுக்கு குருவாகவும் தந்தையாகவும் அப்பாவை இருக்க வைத்து காக்கிறார். அப்பா நான் இருக்கேன்னு சொல்லல, பெருமான் இருக்கார், ஐயா இருக்கார்னு சொல்ல சொல்லி, அப்படி எங்களுக்கு சொல்லி சொல்லி பெருமான் பேரை சொல்ல சொல்லி தந்திருக்கார். பெருமான் பேர் சொன்னா பிள்ளையை தூதா விடுத்தேன் பாங்கி மலை, கேட்டு வர காணேன் ஐயோ பாங்கி மலைன்னு ஐயா பாட்டை திரும்ப சொல்லுவாங்க. அப்படி இல்ல, ஜடமாய் அர்த்தம் புரியாமல் கைகளில் ஜபமாலை உருட்டிட்டு சிந்தனை வேற எங்கோ போய்கிட்டு வாய் முணுமுணுங்கிறது இல்லை. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரால் உடம்பு நனைய இறைவன் புகழை, பெருமான் புகழை, பெருமான் பெருமையை, அவரின் ஆற்றலை நினைத்து, நமது சிறுமையை நினைத்து பெருமான் பேர் சொன்னால் போமே பிணி. மரண பெருமினி வாரா வகை மிகு கரண பெருந்திரள் காட்டிய மருந்தே. என்ன பேசினாலும் கேட்டாலும் இந்த கூட்டத்தை விட்டு கொஞ்சம் வெளியே விலகி போனோம்னா நம்ம எந்த வாழ்க்கைக்குள்ள திரும்ப போயிடுவோம்.
செய்வகை ஒன்றறியாத சிறியேன் இந்த சிற்றுலக வாழ்க்கையிடை சிக்கி அந்தோ பொய்வகையே புரிகின்றேன். புண்ணியா நின் பொன்னடியை போற்றிலே புனிதனே நான் உய்வகை எவ்வகை யாது செய்வேன்? நீயே ஒரு துணை என்றிருக்கின்றேன். உணர்விலேனை மெய் வகையில் செலுத்த நினைத்திடியோ சொல்வேந்தே என் உயிர் துணையாய் விளங்கும் கோவேன்னு பெருமான் பாடுறார். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதை அப்படியே பாடுறார். உய்வகை எவ்வகை யாது செய்வேன், நீயே உறுதுணை என்றிருக்கின்றேன். பெருமானின் இந்த பாட்டை மறந்திடாது நித்தம் வேண்டி தொழுதால் பெருமானை வழிகாட்டி துணை இருந்து காப்பார். பற்றுயர்ந்தஞ்சிய பரிவு கண்டடைந்தனை சற்றும் அஞ்சேலென தாங்கும் துணையாய் தளர்ந்தா தருணம் எல்லாம் என் தளர்வெல்லாம் தவிர்த்து உட்கிடந்திட எனக்கு கிடைத்த மெய் துணையாய் துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையிலே மொழியும் மெய் துணையாய் எங்குரு தீமையும் என்னை தொடராவகை தங்குலும் பகலும் மெய்க்காவல் செய்யும் துணையாய் வேண்டிய வேண்டிய விருப்பெல்லாம் எனக்கே ஈண்டிருந்து அருள் புரியும் என் உயிர் துணையாய் இகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்ந்த மெய்த்துணையாய் இருந்து நம் பெருமான் நம் ராமலிங்க சாமி நம் ஐயா இருந்து காப்பார். ராமலிங்க ஐயனே நின்தாள் சரண், காத்தருள் இறைவா. நன்றி, வந்தனம். ராமலிங்க வேல், ராமலிங்க வேல், ராமலிங்க.